ஹாய் ஃபிரண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இப்போ வந்து எங்கள் ஊரில் வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க, பாட்டு பாடிட்டுருக்காங்க. இதே மாதிரி எந்த ஊர்லேயும் நான் பாடி கேட்டதில்லை. நான் ஃபஸ்ட்டு தடவை கேட்கேன். நீங்களும் ஃபஸ்ட்டு தடவை கேட்குறீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இப்போ இவ்வளோ நேரம் பாடிட்டு இருந்தாங்க ஃபிரண்ட்ஸ்.
ஐயா உனக்கு இங்க தொலை பெண்ணால மனமணக்கும் இன்னார வேலையில ஐயா நீ உறங்காத உறங்கிக்கிட்டு
கேட்டிங்கல்ல, இந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், ஈரோடு சைடில்.
நீங்க சொப்பனமா இருக்க வேணும். எனக்கு எனக்கு தங்க மாரியருவா நான் தருமருக்கு கையருவா விளையாட்டு மாரியாயே.
நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் கேட்குறேன்.
இன்னைக்கு தூராரோ தூரிவாரோ விளையாட்டு மாறி உனக்கு தூரி ரெண்டும்
மாமா, இது என்ன பாட்டு?
ராரி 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 ராரோ.
சாமி பாடுவாங்களா? எதுக்கு
விளையாட்டு மாரியா உனக்கு ரெண்டாரி ரெண்டும் தூராரோ.
வாக்கு கேட்பாங்களா?
உனக்கு வெள்ளீர விளக்கு எரிஞ்ச
ஓ, வாக்கு கேட்குறதுக்கு இப்படி பாடிட்டு இருப்பாங்கன்னு ஒவ்வொருத்தவங்க வந்து வாக்கு கேட்டுட்டு இருப்பாங்களா இப்போ?
என் பொன்னரிசி வேண்டும். உனக்கு தங்க விளக்கெரியோ.
சரி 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 சரி, வாக்கு கேட்கறதுக்காக இந்த மாதிரி பாடி சொல்றது.
விளையாட்டு மாரியா உனக்கு ஒரு தனி விளக்க எரியும்.
சரி, பார்த்தீங்களா, சாமி ஆடிட்டு இருக்காங்க போல இருக்கு பாட்டு பாடி.
உனக்கு குங்குமம் மஞ்ச வேணும்.
இது ஃபஸ்ட் டைம் நான் இப்போ தான் கேட்குறேன் ஃபிரண்ட்ஸ். என்ன மாதிரி கேட்குறவங்க வந்து மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள்
விளையாட்டு மாரியாய் உனக்கு ஒரு மாங்கல்யம்.
ஃபிரண்ட்ஸ். என் மாமாட்ட நான் கேட்டேன், இந்த பாட்டு வந்து ஏதோ வாக்கு கேட்குறது அப்படிங்கிறாங்க. எனக்கு கரெக்டாக சரியா சரியாக தெரியல ஃபிரண்ட்ஸ். ஆனால் இது வந்து தாலாட்டு பாடுற மாதிரி இருக்குது ஃபிரண்ட்ஸ். இங்கே நோடி இருக்கிறவங்க யாராச்சும் என் வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் இது எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா?